நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய சொந்த ஊரான சே ஊடலூர் என்கிற ஊராட்சியில் என்னுடைய ஜன்னாக்கடமி ஆற்றுவதற்காக வாக்குப்பதிவை நான் செய்திருக்கிறேன் பொதுவாக திருவண்ணாமலை மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கோட்டை இந்த திருவண்ணாமலை வருவாய் மாவட்டத்தில் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது ஒன்று நான் வாக்காளராக இருக்கிற திருவண்ணாமலை நாடாளுமன்றம் ஒன்று இன்னொன்று ஆரணி நாடாளுமன்றம் இன்னொன்று இந்த இரண்டு நாடாளுமன்றத்திலும் தலைவர் கலைஞருடைய பொதுக்கூட்டத்திற்கு பின்னால் நம்முடைய தோழமை கட்சி தோழர்கள் அதை போன்ற கழக நண்பர்கள் மிக சுறுசுறுப்பாக தன்னுடைய தேர்தல் பணியை ஆற்றியிருக்கிறார்கள் ஜனநாயக கடமை ஆற்றுகின்ற தினம் இன்றைய தினம் ஆங்காங்கு ஓட்டுகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக இந்த திருவண்ணாமலை நாடாளுமன்றமும் சரி அருகில் இருக்கிற நம்முடைய ஆறு நாடாளுமன்றமும் சரி இந்த வருவாய் மாவட்டத்துக்குள் உட்பட்டிருக்கிற இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளும் உதயச்சூரன் வேட்பாளர்கள் நின்றிருக்கிறார்கள் இரண்டு பேருமே வெற்றி பெறுவார்கள் அதோடு மட்டுமல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர் குறிப்பிட்டதை போல இந்தியா கூட்டணியினுடைய வரவு கணக்கு தமிழ்நாட்டிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அந்த வரவு கணக்கு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த பாண்டிச்சேரி உட்பட நம்முடைய பக்கத்தில் அருகில் இருக்கிற நம்முடைய பாண்டிச்சேரி மாநிலத்தை உட்பட நாற்பது நாடாளுமன்றமும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெல்லும் எளிய மாணவருடைய கல்வியை உயர்த்துறதுக்காக தமிழ்நாடு முதல் நீட் தேர்வு வந்து ரத்து செய்யும்னு சொல்லியிருக்காரு நான் உயிரே போனாலும் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிருக்காரு அவங்களோட மருத்துவர் ராமதாஸ் ஐயா கூட்டணியில் இருக்கிறாரு அவரும் என்ன சொல்றாரு இந்த தொகுதி முழுக்க ஜனநாயக கூட்டணியில் தான் வெள்ளுன்னு காலையில் சொல்லிருக்காரு அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க இல்லை இல்லை அதாவது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த மூன்றாம் ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நான் சொருக்கமாக சொல்றேன் ஒரு ஒரு குடும்ப பொருளாதாரம் முன்னேறுவதற்கு வேண்டிய அத்தனை திட்டங்களும் செய்து இருக்கிறார்கள் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் உயர்த்துவது என்பது வேறு குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துவது என்பது வேறு நாட்டு பொருளாதாரத்தில் தான் உழைக்க இருக்கிறது குடும்ப பொருளாதாரம் அந்த குடும்பத்திற்கு வேண்டிய திட்டங்களை பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டினுடைய விளைவாக இன்றைக்கு குடும்ப பொருளாதாரம் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலும் ஆற்றிலே நேரடியாக போடப்பட்ட திட்டங்கள் திட்டங்களெல்லாம் இருக்கிற ஒரு ஒரு வாக்காளருக்கும் சென்றிருக்கிறது ஒரு ஒரு குடும்பத்துக்கும் சென்றிருக்கிறது என அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செய்திருக்கிற தொண்டின் அடிப்படையில் திட்டத்தின் அடிப்படையிலே உறுதியாக சொல்லுகிறோம் இந்தியா கூட்டணி நாற்பது வெள்ளை என்பதுதான் எங்களுடைய கணக்கு பண்ணுங்க